நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே ஸ்டேட் பேங்க் காலனி பகுதியில் செல்போனில் பேசியபடி சாலையில் சென்று கொண்டிருந்த பெண்ணை வழிமறித்த பைக்கில் வந்த ஆசாமி அந்த பெண்ணின் கழுத்தில் கிடந்த செயினை பறிக்க முயன்ற சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. அந்த பெண் கூச்சலிட்டதால் பைக்கில் வந்த ஆசாமி தப்பிச் சென்றதாக கூறப்பட்ட நிலையில் அந்த நபர் செயின் பறிக்க முயன்றாரா அல்லது குடும்ப தகராறு காரணமாக தாக்கினாரா என்ற இருவேறு கோணத்தில் நேசமணி நகர் காவல் நிலைய போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.